நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது மனைவி, குழந்தை, சகோதரர்கள் அற்றவனாய் இருக்கும் யோகம் யாருக்கு என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது இங்கே சகோதரனை குறிக்கும் இடம் மூணாம் பாவாதிபதியும் சகோதரக்காரனும் ஆகிய செவ்வாய் பகவானும் ஆறு எட்டு பன்னெண்டாவது பாவங்களுக்குள் ஏதேனும் ஒன்றிலிருந்து சனி, ராகு, கேது இந்த மூன்று கிரகங்கள் ஏதேனும் ஒன்றுடன் சேர்ந்தோ அல்லது சனி ராகுவினாலோ அல்லது சனி கேதுவினாலோ பார்க்கப்பட்டும் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு சகோதரர்கள் இருக்க மாட்டாள் என்பது விதி. அதேபோல் ஐந்தாம் பாவாதிபதியும் புத்திரக்காரனும் ஆகிய குரு பகவான் ஆறு எட்டு பன்னெண்டாவது பாவங்களுக்குள் ஏதேனும் ஒன்றிலிருந்து சனி, ராகு அல்லது கேது இவர்களுடன் சேர்ந்தோ அல்லது சனி, ராகு அல்லது சனி, கேது இவர்களால் பார்க்கப்பட்டோ இருந்தால் அந்த ஜாதகனுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது என்பது விதி. அதேபோல் ஏழாம் பாவாதிபதியும் களத்திரக்காரனுமாகிய செவ்வாயும் சுக்கிரனும் ஆறு எட்டு பன்னெண்டாவது பாவங்களுக்குள் ஏதேனும் ஒன்றிலிருந்து சனி, ராகு அல்லது கேது இவர்களுடன் சேர்ந்தோ அல்லது சனி, கேது இவர்களால் பார்க்கப்பட்டோ இருந்தால் அந்த ஜாதகனுக்கு மனைவி இருக்க மாட்டாள் என்பது விதி. ஆகையால் இங்கே நாம் இப்போது பார்த்தது என்பது மனைவி, குழந்தை, சகோதரர்கள் இவர்கள் அற்றவனாக இருக்கும் யோகம் யாருக்கு என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். மீண்டும் நான் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.